இனிப்பு சோமாஸ் இது கோதுமை மாவில் செய்கிறோம். ஹெல்தி அப்படிங்கிறத தவிர்த்து அது கொஞ்சம் கரகரன்னும் நல்லா சாப்பிடும்போது சாஃப்டாகவும் இருக்கும் ரவை கலந்து செய்கிறதால. இதில் நான் ரெண்டு மெத்தடு, சுருள் பூரின்னு சொல்லுவோம், அதை சுருட்டியும் வைப்போம், எண்ணெய்க்குள்ளே போட்டு அதை உள்ளே பூரணம் வச்சும் போடுறது. ரெண்டு 70s 80s இந்த சோமாஸ் அப்படிங்கிறது வந்து அந்த கூட்டு குடும்பமாக இருக்கும் காலங்களில் ஓர்படிகள் தான் வீட்டு பெண்கள் வந்து தீபாவளிக்கு வரும் பொழுது எல்லாருமா கலகலன்னு இது ஒரு 4-5 பேர் பொம்பளைங்க சேர்ந்து இதை கதைகளை பேசிக்கிட்டே செய்கிறது ரொம்ப. அப்போ வந்து சோமாஸ் கரண்டி அப்படின்ட்டு இருந்தது. இப்போ நீங்கள் அந்த பீஸா கட்டர் வச்சுக்கிட்டிங்கனாலும் அதுலேயுமே அந்த நெளி நெளியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப இது வந்து ஒரு நிறைய பேர் வந்து இது ரொம்ப நச்சு வேலை அப்படின்னு சொல்லி விலகி செல்கிறாங்க. கண்டிப்பாக இது ஒரு கலையாகவே நீங்கள் செய்யலாம். ஒரு 3/4 மணி நேரம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 25 சோமாஸ் கண்டிப்பாக செய்திடலாம். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மொறு மொறுன்னு இருந்தது பார்த்திங்களா? ஒரு பங்கு கோதுமை மாவு, அரை பங்கு வெள்ளை ரவை, ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வாசமில்லாத எண்ணெய். நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெய் வேண்டாம். நல்லா காய்ச்சி எடுத்துக்கிறோம் எண்ணெயை. நல்லா இந்த ரவையும் கோதுமையும் கலந்துட்டு அதில் இந்த 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கிறோம். இது 1/4 கிலோ மாவுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டில் இருக்க கால்படி உலக்கில் தான் இப்போ நம்ம அந்த மாவு எடுத்திருக்கோம். தண்ணியை தெளித்து தெளித்து பிசையணும். கொஞ்சம் சாஃப்டாக பிசையும் போது அதை அரை மணி நேரம் ஊறி வரும்போது அந்த மாவு ஸ்டிக்காக இருக்கணும். அப்போ பார்த்துக்கங்களேன், உங்களோட அந்த கைகளில் பிசையும் போது உங்களுக்கு அந்த உணர்வு தெரியும். கொஞ்சம் சாஃப்டாக சப்பாத்தி மாவு போல் பிசையணும்னு வைங்களேன், உங்களுக்கு பூரி மாவு போல் கெட்டியாக வந்துடும். அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதே 3/4 பங்கு பொட்டுக்கடலை போட்டுக்கிறோம், அதே 3/4 பங்கு சர்க்கரை போட்டுக்கிறோம். ஜாரில் ஒரு 4 ஏலக்காய் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறோம். அதே 3/4 பங்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறோம். இதை நல்லா ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு நல்லா வறுக்கிறோம் ஃப்ரையாக. ஏன்னா இது 10 நாள் கூட வச்சு சாப்பிட்றது. இந்த வறுத்த தேங்காயை ஆற வச்சு இந்த மாவோடு கலந்துக்கிறோம். நெய் 1 டீஸ்பூன் விடுறேன், நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் வரையிலும் விடலாம்.
நல்லா கலந்து கொடுத்துட்டு கைகளால் நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க, ஒன்றா கலந்து வந்துடும். நம்ம இந்த விஷயங்கள்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே அரை மணி நேரம் ஆயிரும். இதிலேருந்து நம்ம எந்த அளவுக்கு சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல மாவு கொஞ்சம் உங்களுக்கு கொல கொலன்னு இருந்ததுன்னா நல்லா 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை ரவையை போட்டு உடனே பிசைஞ்சு உடனே செய்யலாம். மாவு நல்லா கெட்டியாக இருக்கணும். அது நீங்கள் தேய்க்கும் போதே தகுடு தகுடாக உங்களுக்கு வரணும். அதாவது ஒட்டிக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கக்கூடாது பிளேட்டில். பாருங்கள், எடுத்து நான் போடும்போது தகுடு போல் அப்படி உழுவணும். இல்லைன்னா நீங்கள் ரவை கொஞ்சம் போட்டு அதெல்லாம் ஊற விட தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் நடுவில் அந்த பூரணத்தை வைக்கிறோம், அதை அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிறோம். சுற்றி வர சும்மா அப்படி விரல்களில் அப்படி லைட்டாக அப்படி பஞ்ச் பண்ணி விட்டு அந்த பீஸா கட்டர் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது உங்களுக்கு நான் ஸ்லோவாக செய்து காமிக்கிறேன். இந்த ஃபோர்க்கு கம்பினால் பீஸா கட்டர் இல்லை, சோமாஸ் கட்டர் இல்லைன்னா இது போல் வச்சிட்டிங்கன்னாலும் நல்லா பஞ்ச் ஆகிக்கும். பாருங்கள், இப்படி நல்லா மாவு போட்டு தேய்க்கும் போது ஒட்டாது, மெலிதாக தேய்ச்சிக்கிறோம். இப்போ நான் அந்த கட்டரில் அப்படியே நான் லைன் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பீஸா கட்டர் 70 ரூபான்னு நினைக்கிறேன். இப்படி அமுத்திக்கிறோம். அந்த விரலால் உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா சோமாஸ் கட்டர் இருக்கும், கேட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்படி இந்த நெளி நெளியாக இருக்க இந்த பாகத்தில் நம்ம அதை அப்படி தேய்ச்சி வரும் பொழுது நல்லா அது இப்போ ரெண்டு பக்கமும் பஞ்சாயிக்கும். நான் உங்களுக்காக அப்படியே மெலிதாக கோடு போடுறேன், நீங்கள் டக்கு டக்குன்னு இதை செய்திடலாம். அந்த ஓரமாக இருக்கிற மாவுகள் வந்துடும். நீங்கள் ஓரமாக இருக்கிறத எடுக்க வேண்டாம், நம்ம தேவையான பார்ட்டை மட்டும் எடுத்திங்கன்னா பாருங்கள், இப்படி இது போல் எல்லாமே செய்து வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 20% ஃப்ளேமில் குறைச்சிக்குங்க. உங்களோட அந்த வாணலிக்கு தகுந்த மாதிரி 2ஓ 3ஓ 1ஓ அப்படி போட்டு எடுத்துக்கோங்க. கடலெண்ணெயில் தான் நான் பொரிக்கிறேன். நல்லா திருப்பி போட்டு ரொம்ப பத்த பத்த வைக்கக்கூடாது அனலை. ஒரு 20% ஃப்ளேமில் நல்லா எடுக்கும்போது காற்று போல் மேலே வரும், அதுதான் பதம். நல்லா செவந்து வந்தோடனே எடுங்க. அடுத்தது நான் சொல்கிறது பாருங்கள், இது போல் இது ரொம்ப மெரூன் ஷேடாக விடுறதில்ல, அப்படியே திருப்பி போட்டு எடுக்கிறது. இதை நாங்கள் சுருள் பூரின்னு சொல்லுவோம். வெள்ளையாகவே இருக்கும். ஒரு 2-3 நாள் வச்சு சாப்பிட்லாம் இந்த மெத்தடு. ஏன்னா கொஞ்சம் அரைவேக்காடாக எடுக்கிறோம் இல்லையா, நடுவில் சூட்டோடு அந்த பூரணத்தை வச்சு அப்படியே கைகளில் மடிச்சிடுறது. அப்படியே 2 மடிப்பாக மடிச்சிடணும். நல்லா ஒரு கரண்டியில் அமுத்தி கொடுத்தீங்கன்னா அப்படியே பஞ்சாயிக்கும். 2 நாள் வச்சு சாப்பிட்லாம். உத்தரா செய்கிறதா இருந்தால் இது போல் செய்து வச்சுக்கோங்க. எண்ணெயில் பாருங்கள், மாவெல்லாம் இறங்காது, நல்லா வரும். செய்து பார்த்துட்டு உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.